சிறுமயிலூர் ஊராட்சி மன்ற தலைவரை இழிவாக பேசி தாக்கியதாக எஸ்சி எஸ்டி வன்கொடுமை தடுப்பு சட்டம் இரு பிரிவுகளின் கீழ் ஒருவர் கைது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி சிறுமயிலூர் கிராமத்தில் பட்டியல் இனத்தைச் சேர்ந்த சர்க்குணா என்பவர் ஊராட்சி மன்ற தலைவர் பதவியில் உள்ளார். இவரது நிலத்திற்கு செல்ல அதே பகுதியைச் சேர்ந்த ரவி என்பவரது வயல் நிலத்தின் வழியாகத்தான் செல்ல வேண்டும். கடந்த இரு தினங்களுக்கு முன்பு அவ்வழியாக சென்ற ஊராட்சி மன்ற தலைவர் சர்க்குணாவை ரவி வழிமறித்து கீழே தள்ளி காலால் உதைத்துள்ளார். பின் அவரது ஜாதி பெயரை கூறி அவதூறான வார்த்தைகளால் இழிவாக பேசியுள்ளார். அங்கிருந்தோர் ஊராட்சி மன்ற தலைவர் சர்க்குணாவை மீட்டு சிகிச்சைக்காக காஞ்சிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இச்சம்பவம் குறித்த புகாரின் பேரில் உத்திரமேரூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் இரண்டு பிரிவுகளின் கீழ் ரவியை கைது செய்தனர். தாக்குதல் சம்பவம் குறித்த உத்திரமேரூர் போலீசாரின் விசாரணையில் பட்டியல் இன ஊராட்சி மன்ற தலைவர் சர்க்குணா மீது தாக்குதலில் ஈடுபட்ட ரவி என்பவர் ஊராட்சிக்கு சொந்தமான சுடுகாட்டு நிலத்தை அபகரித்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளது சம்பந்தமாக ஏற்கனவே முன் விரோதம் இருந்து வந்ததாக தெரியவந்தது. மேலும் இச்சம்பவம் குறித்து உத்திரமேரூர் போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.